நண்பர்களே வணக்கம். நாம் பல்வேறு நாடுகளின் சுதந்திர போராட்ட வரலாறுகளை பற்றி பேசுகிறோம். அமெரிக்காவிலே நடந்த வரலாறை பேசுகிறோம், ஜெர்மனியில் நடந்த வரலாறை பேசுகிறோம், கியூபாவில் நடந்த வரலாறை பேசுகிறோம், தென்னாப்பிரிக்காவிலே இனவெறிக்காக போராடிய வரலாறை பேசுகிறோம், ரஷ்ய புரட்சியை பேசுகிறோம், சீன புரட்சியை பேசுகிறோம், பாரத நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தை பேசுகிறோம். ஆனால் இந்த அத்துணை நாடுகளிலும் சுதந்திரத்திற்காகவும் இனவெறிக்காகவும் இனவெறியை தீவிரவாதத்தை அடக்குவதற்காகவும் முதலாளித்துவத்துக்கு எதிராகவும் வர்க்க வேற்றுமைக்கு எதிராகவும் ஜாதிய கொடுமைகளுக்கு எதிராகவும் கடுமையாக போராடிய புரட்சியினுடைய பயணங்களினுடைய விடிவில் புரட்சிக்கு தலைமை வகித்தவர்கள் யாரும் புரட்சிக்கு பின்னால் அமைந்த அந்த அரசமைப்பில் எந்த பலனையும் அனுபவிக்கவில்லை. இதுதான் வரலாறு. அவர்கள் புரட்சிக்கு தலைமை தாங்கி இருக்கிறார்கள், புரட்சியை முன்னெடுத்து நடத்தி சென்றிருக்கிறார்கள், புரட்சியிலே வென்றிருக்கிறார்கள். இனவெறிக்காக போராடிய நெல்சன் மண்டேலா சமீபத்திய மிகப்பெரிய புரட்சியாளர், கியூபாவிலே பிடல் காஸ்ட்ரோ, அமெரிக்காவிலே பல்வேறு போராட்டங்கள், ரஷ்யாவிலே புரட்சிக்கு லெனின், காரல் மார்க்ஸ் போன்றவர்கள், இந்தியாவிலே பகத்சிங், மகாத்மா காந்திஜி, நேதாஜி போன்றவர்கள், இவர்களெல்லாம் புரட்சிக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் பல்வேறு கட்ட போராட்டங்களிலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டு தங்கள் இரத்தத்தையும் எங்களுடைய உடைமைகளையும் உயிரையும் பறிகொடுத்த பொழுதும் சுதந்திரத்திற்கு பிறகு அல்லது புரட்சிக்கு பிறகான அந்த வரலாற்றில் அந்த ஆட்சியில் அவர்கள் எந்த பலனையும் அனுபவிக்கவில்லை. ஆனால் சாபக்கேடு என்ன என்றால், அந்த வரலாற்றை சொல்லி சொல்லி கட்சி செய்து வாக்கு வங்கிக்காக அவர்களை பயன்படுத்தி இன்றைக்கு அரசியல் பிழைத்து கொண்டிருப்போர்தான் கோடான கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். காந்தியை பற்றி பேசியவர்கள் பேசுகிறவர்கள் பல கோடிக்கு சொந்தக்காரர்கள், நேருவை பற்றி பேசுகிறவர்கள் பேசியவர்கள் பல கோடிக்கு சொந்தக்காரர்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்து பேசி மக்களை ஏமாற்றி இங்கே பல கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரர்கள். இதேபோல பல்வேறு நாடுகளிலும் புரட்சிக்கு வித்திட்ட தலைவர்களினுடைய வரலாற்றை சொல்லி சொல்லி அந்த வரலாற்றினுடைய பாடங்களை எடுத்து சொல்லி அதை ஒரு அரசியலமைப்பாக ஆக்கி அந்த அரசியலமைப்பினுடைய பிம்பத்திலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கிற அரசியல் பிழைப்போர் தான் அந்த வரலாற்றில் இடம்பெற்ற தலைவர்களுடைய அனுபவத்தையும் இரத்தத்தையும் குருதியையும் அவர்களுடைய உடல் உழைப்பையும் சுரண்டி இன்றைக்கு அவர்களை வைத்து பிம்பமாக அரசியல் நடத்தி பிழைத்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய, உலகெங்கிலும் எடுத்து பார்த்தால் புரட்சியின் பல நாள் விளைந்த மக்களாட்சியிலோ அல்லது பொது ஜனநாயக ஆட்சியிலோ அவர்கள் யாரும் பலனை அனுபவிக்கவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.